ஞாயிற்றுக்கிழமை ரமேஷ் தன் நண்பன் சோனு வீட்டிற்கு ஏதோ வேலை விஷயமாக சென்றான். அவன் வீட்டிற்குள் நுழைந்தபோது தன் நண்பனின் தாயை சந்தித்தான். அவன், ஆண்டி, சோனு எங்கே என்று கேட்டான். அதற்கு அவர், சோனு தன் மாமாவின் வீட்டிற்கு சென்றிருக்கிறான், நீ உட்காரு, இப்போது வந்து விடுவான் என்றார். ரமேஷ், ஆண்டி, நான் இப்போது செல்கிறேன், சோனு வந்த பிறகு நான் வருவேன் என்றான். அப்போது அவனுடைய நண்பனின் தாய், இன்று நானும் வீட்டில் தனியாக தான் இருக்கிறேன், நீ தங்கியிருந்தால் எனக்கும் கொஞ்சம் துணை கிடைக்கும் என்றார். ரமேஷ், சரி ஆண்டி, நீங்கள் சொன்னால் நான் தங்குகிறேன் என்றான். சோனுவின் தாய், நீ உட்காரு, நான் உனக்கு டீ போட்டு கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு டீ போடுவதற்காக சமையலறைக்கு சென்று விட்டார். சோனுவின் தாய் சமையலறைக்குள் சென்று கொண்டிருந்த போது அவளை பின்னாலிருந்து மிக உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தான். உண்மையில் ரமேஷ் தன் நண்பனின் தாயை மிகவும் விரும்புவான். அவளுடன் அவன் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று பல நாட்களாக யோசித்து கொண்டிருந்தான். அதனால்தான் அவன் அடிக்கடி சோனுவின் வீட்டிற்கு வந்து சென்றான். இன்று சோனு வீட்டில் இல்லை என்று அவனுக்கு தெரிந்திருந்தது. அதனால் அவன் உடனடியாக சோனு வீட்டிற்கு வந்தான். சிறிது நேரம் கழித்து சோனுவின் தாய் டீ தயாரித்து கொண்டு வந்தார். ரமேஷ், ஆண்டி, இன்று நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்றான். அதற்கு அவள், என்ன விஷயம் இன்று என்னை புகழ்கிறாய் என்றார். ரமேஷ், ஆண்டி, உங்களை எனக்கு ஆரம்பத்திலிருந்தே மிகவும் பிடிக்கும் என்றான். சோனு அம்மா, நீயும் ஒன்றும் குறைவில்லை என்று சொன்னாள். அப்போது ரமேஷ், ஆண்டி, உங்களுக்கு இவ்வளவு வயதாகியும் இவ்வளவு அழகாகவும் இளமையாகவும் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு சோனுவின் அம்மா, என்ன பேசுகிறாய், நான் இன்னும் உனக்கு இளமையாக தெரிகிறேனா என்றார். உண்மையில் ரமேஷ் சோனுவின் அம்மாவை தன் பக்கம் ஈர்க்க முழு முயற்சி செய்து கொண்டிருந்தான், அவருடன் எல்லா விஷயங்களும் செய்வதற்காக. சோனுவின் அம்மாவுக்கு ரமேஷ் என்ன விரும்புகிறான் என்பது சிறிதும் தெரிந்திருக்கவில்லை. அப்போது ரமேஷ், ஆண்டி, ஒரு விஷயம் சொல்லுங்கள், உங்கள் கணவர் இறந்து இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன, உங்களுக்கு ஒருபோதும் அந்த ஆசைகள் தோன்றவில்லையா என்று கேட்டான். சோனுவின் அம்மா, உன் பேச்சிலிருந்து நீ என்னிடம் ஏதாவது எதிர்பார்க்கிறாய் என்று தோன்றுகிறது என்றார். சோனுவின் அம்மா பேச்சை கேட்டு ரமேஷ் அமைதியாகிவிட்டான். சோனுவின் அம்மாவுக்கும் ரமேஷ் அவருடன் அந்த விஷயங்களை செய்ய நினைக்கிறான் என்பது புரிந்தது. அதனால்தான் இன்று அவன் அவளிடம் இப்படி பேசுகிறான். அப்போது ரமேஷ் தன் மொபைலில் ஒரு வீடியோவை பார்க்க ஆரம்பித்தான். சோனுவின் அம்மாவும் அவனுடன் அந்த வீடியோவை பார்க்க ஆரம்பித்தாள். ரமேஷ், ஆண்டி, வீடியோவில் நடப்பவை எல்லாம் நிஜமாகவே நடக்குமா என்று கேட்டான். அதற்கு சோனுவின் அம்மா, உனக்கு தெரியாதா, இவை எல்லாம் நிஜமாகவே நடக்கும், அதுவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றார்.
இருவரும் மிகுந்த கவனத்துடன் வீடியோவை பார்த்து கொண்டிருந்தனர். அந்த நேரம் பார்த்து சோனு தன் அத்தையின் வீட்டிலிருந்து திரும்பி வந்தான். அவன் தன் தாயும் நண்பனும் ஒரே நேரத்தில் ஒரு வீடியோவை பார்ப்பதை கண்டான். ரமேஷ் மற்றும் சோனுவின் தாயும் அந்த வீடியோவை பார்ப்பதில் மூழ்கி இருந்தனர். சோனு உள்ளே வந்ததை அவர்கள் கவனிக்கவில்லை. அப்போது ரமேஷ் சோனுவை பார்த்துவிட்டு உடனடியாக தன் மொபைலை அணைத்து விட்டான். சோனு ரமேஷ் மற்றும் தன் தாயிடமோ எதுவும் சொல்லாதது ஆச்சரியமாக இருந்தது. ரமேஷும் சோனுவும் ஒரு ரயில் பயணத்தின் போது சந்தித்தனர். அந்த ரயிலில் சோனு தன் தாயுடன் அமர்ந்திருந்தான். அவன் மாமா வீட்டிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தான். சோனுவும் அவனது தாயும் அமர்ந்திருந்த அதே இருக்கைக்கு எதிரே ரமேஷ் அமர்ந்திருந்தான். ரமேஷுக்கு பத்தொன்பது வயது. சோனுவும் அதே வயதுடையவன். பயணத்தின் போது ரமேஷ் சோனுவின் தாயை உற்று நோக்கினான். ஏனெனில் சோனுவின் தாய் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இளமையாகவும் இருந்தாள். சோனுவின் தாயை பார்த்ததும் ரமேஷ் மனதில் சில எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்தன. அதன் பிறகு ரமேஷ் சோனுவிடம், நீ எங்கே போகிறாய் என்று கேட்டான். அதற்கு சோனு, நான் மதுரைக்கு போகிறேன் என்றான். ரமேஷ், நானும் அங்குதான் போகிறேன், அப்படியானால் நமக்கு நல்ல துணையாக இருக்கும் என்றான். அதற்குள் சோனுவின் தாய் ரமேஷிடம், மதுரையில் நீ எங்கே வசிக்கிறாய் என்று கேட்டாள். ரமேஷ் தன் முகவரியை சொன்னதும் இருவரும் அதிர்ச்சியடைந்தனர். ஏனென்றால் சோனுவின் வீடும் அங்கேயே இருந்தது. இப்போது ரமேஷின் வேலை இன்னும் எளிதாகிவிட்டது. அவன் பயணம் முழுவதும் சோனுவின் தாயுடன் பேசிக் கொண்டிருந்தான். அடுத்த நாள் அவர்கள் அனைவரும் தங்கள் வீடுகளுக்கு சென்றனர். சோனுவும் ரமேஷும் நல்ல நண்பர்களாக விட்டனர். ரமேஷ் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சோனு வீட்டிற்கு செல்வான். ஒரு நாள் காலை அவன் சோனு வீட்டிற்கு சென்றான். சோனு அவனை பார்த்து, ரமேஷ், காலையில் உனக்கு இங்கே என்ன வேலை என்று கேட்டான். அவன், இல்லை நண்பா, சும்மா நடந்து கொண்டே வந்தேன் என்றான். சோனு அவனை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றான். அதே நேரத்தில் சோனுவின் தாய் குளித்துவிட்டு குளியலறையில் இருந்து வெளியே வந்தாள். ரமேஷ் சோனுவின் தாயை பார்த்து கொண்டே இருந்தான். சோனு தன் தாயிடம், அம்மா, ரமேஷ் வந்திருக்கிறான் பாருங்க என்று சொன்னான். அதற்கு அவனது அம்மா, சரி, நீங்கள் இருவரும் உட்காருங்கள், நானும் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் அறையை விட்டு வெளியேறினாள். சோனுவின் அம்மா அறைக்குள் செல்வதை ரமேஷ் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். ஆனால் ரமேஷ் தனது அம்மாவை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கிறான் என்பது சோனுவுக்கு சிறிதும் தெரியவில்லை. அப்போது ரமேஷ், சோனு, உன் அப்பா எங்கே இருக்கிறார் என்று கேட்டான். அதற்கு சோனு மிகவும் சோகமாக, என் அப்பா இரண்டு வருடங்களுக்கு முன் என்னையும் என் அம்மாவையும் விட்டுவிட்டு இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார் என்று சொன்னான். ரமேஷ் இதை கேட்டதும் உள்ளுக்குள் இன்னும் மகிழ்ந்தான். அத்தையுடன் ஜாலியாக இருப்பதற்கு வழி முழுவதுமாக தெளிவாகிவிட்டது என்று அவன் நினைக்க ஆரம்பித்தான். சோனு, ரமேஷ், நீ இங்கேயே இரு, நான் உனக்கு கடையில் இருந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்க சென்றான். சோனுவின் அம்மா தன் அறையிலிருந்து வெளியே வந்தாள். ரமேஷ் அவளை பார்த்தான். அப்போது சோனுவின் அம்மா, சோனு எங்கே போனான் என்று கேட்டாள். அதற்கு ரமேஷ், அவன் கடைக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்க போயிருக்கிறான் என்று சொன்னான். அப்போது ரமேஷ், ஆண்டி நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்று சொன்னான். அதை கேட்டு சோனுவின் அம்மா புன்னகைத்து, அதனால் தான் என்னை திரும்ப திரும்ப பார்க்கிறாயா என்று கேட்டாள். ரமேஷ், ஆண்டி நான் உங்களை மட்டும்தான் பார்க்கிறேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். அதற்கு சோனுவின் அம்மா, மகனே இந்த விஷயத்தில் நீ இன்னும் குழந்தை என்று சொன்னாள். எனக்கு தெரியும் சோனுவுடன் நீ ஏன் நட்பு கொண்டாய், ஏன் என் வீட்டிற்கு அடிக்கடி வருகிறாய் என்று. உண்மையில் ரமேஷ் மனதில் என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை சோனுவின் அம்மா புரிந்து கொண்டார். அவள் எல்லா விஷயங்களையும் ரமேஷிடம் சொன்னபோது ரமேஷ் அதிர்ச்சி அடைந்தான். அப்போது சோனு அம்மா, நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் எனக்கும் தோன்றுகிறது. ஆனால் இப்போது சோனு வளர்ந்து விட்டதால் நான் இதை பற்றி கவனம் செலுத்தவில்லை என்றார். ரமேஷ், ஆண்டி நான் இந்த விஷயத்தை சோனுவிடம் ஒருபோதும் சொல்ல மாட்டேன் என்றான். சோனுவின் அம்மா, சரி, சரியான நேரம் வரும்போது இதை பற்றி சிந்திப்போம். ஆனால் இந்த விஷயம் சோனு காதுபடக்கூட தெரியக்கூடாது என்றார். சோனுவின் அம்மா எப்படியோ இந்த விஷயத்தை செய்ய ஒப்புக்கொண்டார். ஏனென்றால் அவள் இன்னும் முழுமையாக இளமையாக இருந்தாள். மெதுவாக இரண்டு மாதங்கள் கடந்துவிட்டன. இந்த நேரத்தில் ரமேஷும் சோனுவின் அம்மாவும் ஒருவருக்கொரு நிறைய மகிழ்ச்சியாக இருந்தனர். சோனு வீட்டிற்கு வெளியே இருக்கும் போது அவனது அம்மா ரமேஷை தன் வீட்டிற்கு அழைப்பார். அவர்கள் இருவரும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அதன் விளைவு எவ்வளவு பயங்கரமானதாக இருக்கும் என்று. மெதுவாக ரமேஷ் தான் எப்படி ஒரு சகதியில் சிக்கிக் கொண்டான் என்பதை உணர்ந்தான். அங்கிருந்து வெளியேறுவது மிகவும் கடினம். சோனுவின் அம்மா இப்போது ரமேஷை விட்டுவிட மறுத்துவிட்டார். சோனுவின் அம்மா ரமேஷை திருமணம் செய்ய விரும்பினார். ஒரு நாள் சோனு அம்மா ரமேஷை தன் வீட்டிற்கு அழைத்தாள். ரமேஷ் அவள் வீட்டிற்கு சென்றதும், இப்போது நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றாள். ரமேஷ், ஆண்டி உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? நமக்கிடையே நடந்தது ஒரு தற்செயல் நிகழ்ச்சிதான், வேறொன்றும் இல்லை. நாம் இதையெல்லாம் நிறுத்திவிட வேண்டும் என்றான். சோனுவின் அம்மா, அப்படியானால் நீ என் உணர்வுகளுடன் விளையாடி கொண்டிருந்தாயா என்றாள். ரமேஷ், நமக்கிடையே நடந்ததில் உங்கள் சம்மதமும் இருந்தது, நான் தனியாக எதுவும் செய்யவில்லை என்றான். இதற்கிடையில் சோனுவின் அம்மா ரமேஷை இழுத்து ஒரு அறை அறைந்தாள். அதே சமயம் சோனு அங்கு வந்துவிட்டான். தன் அம்மா ரமேஷை அடிப்பதை அவன் பார்த்து விட்டான். ரமேஷ் ஏதாவது சொல்வதற்கு முன் சோனுவின் அம்மா, மகனே நீ சரியான நேரத்தில் வந்துவிட்டாய். உன் நண்பன் தன் வரம்பை மறந்து விட்டான், என்னை தொட முயற்சிக்கிறான் என்றாள். சோனு கோபமாக ரமேஷை பார்த்தான். ரமேஷ், இல்லை நண்பா, உன் அம்மா சொல்வதெல்லாம் பொய். மாறாக அவள் என்னை திருமணம் செய்து கொள்ள சொல்லிக் கொண்டிருந்தாள். நான் மறுத்ததும் என்னை மாட்டி விடுகிறாள் என்றான். இதற்கிடையில் சோனு எதையும் யோசிக்காமல் ரமேஷை ஒரு அறை அறைந்தான். அதன் பிறகு ரமேஷ் கோபமாக அங்கிருந்து சென்று விட்டான். பிறகு ஒரு நாள் சோனுவின் அம்மா ரமேஷுக்கு போன் செய்தாள். அவள், நீ என் பேச்சை கேட்டிருந்தால் உனக்கு இவ்வளவு அவமானம் ஏற்பட்டிருக்காது. அவள் இன்னும் என் பேச்சை கேட்டால் எல்லாவற்றையும் சரி செய்வதாக சொல்லிக் கொண்டிருந்தாள். அவள் பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென சோனு அவள் முன் வந்தான்.
சோனுவை கண்டதும் அவன் அம்மா உடனே போனை வைத்து விட்டாள். சோனு, என் நண்பன் சொன்னது சரிதான். எல்லா குற்றமும் உன்னுடையதுதான். ஆனால் உன் பேச்சை கேட்டு நான் என் நண்பனை அடித்தேன். அவன் என்னுடன் பேசுவதை நிறுத்திவிட்டான் என்றான். சோனுவின் அம்மா, மகனே, நீ தவறாக புரிந்து கொண்டாய் என்றாள். சோனு, முன்பு நான் தவறாக புரிந்து கொண்டேன், ஆனால் இப்போது இல்லை என்று சொல்லி கோபமாக வீட்டை விட்டு சென்றான். அவள் அழத் தொடங்கினாள். தன் செயலுக்காக வருந்தினாள். உடனே ரமேஷுக்கு போன் செய்து மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தாள். என் மகனை நிறுத்து, அவன் வீட்டை விட்டு போகிறான் என்றாள். ரமேஷ், இதெல்லாம் உன்னால் தான் நடந்தது, இப்போது நீயே சமாளித்துக்கொள் என்று சொல்லி தன் போனை அணைத்து விட்டான். சோனுவின் அம்மா உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாள். மாலை சுமார் ஆறு மணி அளவில் ரமேஷ் அவன் வீட்டிற்கு வந்தான். அவனுடன் சோனுவும் இருந்தான். சோனுவின் அம்மா அவர்கள் இருவரையும் பார்த்ததும் அழுது கொண்டே ஓடி சென்று சோனுவை அணைத்து கொண்டாள். ரமேஷ், ஆண்டி, நான் நிறைய புரிய வைத்து அழைத்து வந்திருக்கிறேன். முன்பு நடந்த அனைத்தையும் மறந்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவோம் என்றான். ஆண்டி, ஆம், நான் அனைத்தையும் மறந்து விடுவேன். என் மகன் வந்துவிட்டான். எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்றாள். அதன் பிறகு சோனுவின் அம்மா பழைய விஷயங்களை மறந்து தன் மகனுடன் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தாள். எனவே நண்பர்களே, கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.